ஹாய் செல்வகுமாரி. ஜோக்கர் மாமா தங்கப்பிள்ளை, என்னடா ரொம்ப நாள் ஆளை காணோம் தங்கம். சூப்பர் வயசு பேபி. நான் சொல்றது கரெக்டு தானே? எனக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ற நாய் என்ன கமெண்ட்ஸ் பண்ணாலும் எனக்கு காசு தான் கொடுக்க போறான் யூடியூப்காரன். ஓகே, ஒன்று. அண்ட் எனக்கு வியூஸ் போக தான் செய்யுது. ஏன்னா இந்த நாய் என்னை திட்டுறதுக்காகவே என் லைவ்ல நிற்கிதுல்ல, அது பார்க்குற ஒவ்வொரு செகண்டும் எனக்கு காசு, வியூஸு, ஹவர்ஸு, வாட்ச் ஹவர்ஸில் ஏறிக்கிட்டே தான் இருக்கும் அந்த நாய் என்னை பார்க்கறதுனால. என் லைவை பார்த்து அது எனக்கு கமெண்ட் பண்ணதில்ல, அது பார்க்குற ஒரு ஒரு செகண்டும் எனக்கு காசு தான். அது போடுற ஒரு ஒரு பேட் கமெண்ட்ஸும் எனக்கு காசு தான். நல்ல கமெண்ட்ஸ் எது, பேட் கமெண்ட்ஸ் எதுன்னு செப்பரேட் பண்ண போகிறதில்ல யூடியூப்காரவன், சரியா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு திட்டுற நாய் இது இங்கே தான் இருக்கும், இந்த இடத்துலயே தான் நிற்கும். நான் இல்லைன்னா இன்னொரு லைவ்ல போய் இந்த நாய் திட்டிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது வளர்ப்பு அப்படி. அதை பெத்த நாய் நல்ல நாயாக இருந்திருந்ததுன்னா அந்த நாய் வந்து ஊரில் உள்ளவங்களெல்லாம் திட்டாது, பொட்டை பிள்ளைய அதுவும் திட்டாது. பொம்பளை பிள்ளைய எந்த நாய் திட்டுதோ அந்த நாய் அந்த இடத்துலயே தான் இருக்கும். ஆனால் நாங்கள் வாங்குறேன்ல, நான் வந்துட்டு யூடியூப் சேனல் தானே நான். என்னோட வளர்ச்சி போயிட்டே தான் இருக்கும். என் யூடியூப்பும் வளரும், நானும் வளருவேன், நான் நல்லா சம்பாதிப்பேன். அந்த நாய் இங்கே தான் கிடக்கும், இங்கேயே தான் கிடக்கும் அந்த நாய். வயித்தெரிச்சல்ல கத்திட்டு கிடக்குது பாருங்க அங்க நிறைய நாய். ஒர்க்ல பிஸியா இருந்தியாடா தங்கம்? Okay okay okay. டே திட்டுற கம்யூனிட்டி நாயே, நீ இங்கே தான்டா கிடப்ப. நான் இல்லைன்னா இன்னொருத்தைய போய் திட்டுவேன், நீ மயிர் பிடுங்கிக்கிட்டு, அவ்வளோதான். ஏன் நான்லாம் அப்படி இல்லை, எனக்கு நான் மேலே மேலே போயிட்டே இருப்பேன், நீ இங்கே தான் கிடப்ப. நீ பார்த்துட்டு என்னை கமெண்ட் பண்ற தெரியுமா, அந்த ஒவ்வொரு செகண்டும் எனக்கு அமௌண்ட்டு, எனக்கு காசு. யூடியூப்காரன் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க, எனக்கு அமௌண்ட்டு பே பண்ணிட்டு தான் இருப்பாங்க மாதம் மாதம். ஆனால் நீ கத்துற நாய் இங்கே தான் கிடப்ப. பேசிக்காக யோசிச்சு பாரு, நல்ல நாயா இருந்தா திட்டுற நாய் லைவ்ல இருக்காது, போயிட்டே இரு, அவ்வளோதான். நான் உன்னை வாவான்னு கூப்பிடல. வயிறு எரியுதா? ஓடு, லைவை விட்டுட்டு ஓடிடு.
Mummy.
Thank you joker மாமா சார். நீ என்ன மயிர் கமெண்ட்ஸ் பண்ண எனக்கு என்னடா? நான் படிக்கவும் மாட்டேன், பார்க்கவும் மாட்டேன். எந்தெந்த நாய் என்னை திட்டுதுன்னு எனக்கு தெரியும். அந்த நாய் கமெண்ட்ஸை கண்ணு கூட பார்க்காது, போயிட்டே இருக்கும் அடுத்ததுக்கு. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எனக்கு தெரியும். நல்லவங்க கமெண்ட்ஸை படிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். சதீஷ் தேங்க்யூடா தங்கம்.
ஏய், என்ன
ஒசூர்டா தினேஷ் துரைசா, ஒசூர்டா தங்கம்.
என் மூஞ்சிய பாரு. ஏ விவேக், என் மூஞ்ச ஃபர்ஸ்ட் டிபில வைடா பரதேசி நாய. உன் மூஞ்ச ஃபர்ஸ்ட் வை. எனக்கு நான் நல்லா தான் இருக்கேன். என் மூஞ்சி அழகா தான் இருக்கு. நான் நல்லா தான் இருக்கேன். நல்லாவே இல்லைனாலும் அது கடவுள் படைப்பு. எனக்கு என் மூஞ்சி அழகா தான் இருக்கும். உன் மூஞ்ச ஃபர்ஸ்ட் டிபில வை. உனக்கு தைரியம் இருக்கா ஃபர்ஸ்ட் டிபில வைக்க? எனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கிறதுனால தான் ஒரு சோஷியல் மீடியாவில் லைவ் போடுறேன். என் மூஞ்சி நல்லா இருக்கு, இல்லை நாறிக்கிட்டு இருக்கு, என்ன மயிரோ பிடிக்கிட்டு போகுது. 57 பேர் பார்க்குறாங்க. 57 பேருக்கு என் லைவ் பிடிச்சதுனால தான் வந்து பார்க்குறாங்க. பிடிக்காதவங்களும் பார்ப்பான், பிடிச்சவங்களும் பார்ப்பாங்க. ஆனால் உனக்கெல்லாம் ப்ரூஃப் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டிபி வைக்கிறதுக்கு தகுதி இல்லாத நாயி. நான் ஆடுறவங்க ஆடிக்கிட்டு தான் இருப்பாங்க, பாடுறவங்க பாடிக்கிட்டு தான் இருப்பாங்க, யூடியூப் போடுறவங்க லைவ் போடுறவங்க போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ திட்டுற நீ இந்த இடத்துல தான் இருப்ப நாயே. என் வளர்ச்சி போயிட்டே தான் இருக்கும் மேலே. நீ பார்க்கறது கூட எனக்கு வாட்ச் ஹவர்ஸ்ல ஏறிக்கிட்டு தான் இருக்கும். நீ என்னை திட்டி என்ன பண்ண போற? என்னத்தை புடிங்கிட போற? நான் லைவ் முடிச்சோடனே இன்னொருத்தைய போய் தேடி திட்ட போற. அப்படியே திட்டி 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 நான் நாசமா தான் போக போறேன். ஆனா நான் இந்த இடத்துல நிக்க மாட்டேன். இன்னைக்கு இப்படி லைவ் போடுவேன், நாளைக்கு வேற மாதிரி லைவ் போடுவேன். எனக்கு மாசம் ஆனா சம்பளம் வந்துட்டே தான் இருக்கும் யூடியூப்ல. ஆனா நீ வேஸ்ட். உன்ன மாதிரி இல்லை நான் பொறுக்கி நாய. கேஜிஎஃப் சார் ஹாய்டா தங்கம். கரெக்ட் தானடாமா நான் சொல்றது? ஐயோ அக்கா, அவன் என்ன திரும்பி திரும்பி திட்டினானா நான் அப்படிதான் திட்டுவேன். ஏமா டென்ஷன் ஆகுற முத்து? அவன் திட்டிட்டே இருக்கான், டென்ஷன் ஆகுது எனக்கு. Google hi. Bad comments dogs. Nikki தங்கம், நிக்கி தங்க செல்லக்குட்டி, தேங்க்யூடா தங்கம். போச்சு. செல்வா தப்பா கமெண்ட்ஸ் பண்ணவங்க படிக்கலடா தங்கம். ஆனா நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அவன் என்னவோ பண்ணிட்டோம். விவேக் இப்பதானடா திட்டினேன், அப்புறம் என்ன சாரி சிஸ்டர் சிஸ்டர்னு கேக்குற? இருந்தாலும் நீ திருந்திட்டா நல்லவனா இருந்தா ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.